TCH viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம பல பதிவுகள் பார்த்துருக்கோம். இருதயம் சீராக செயல்பட, துடிக்க, இருதயத்தில் எந்த அடைப்பும் வராமல் இருக்க, இரத்த நாளங்களில் எந்த அடைப்பும் வராமல் இருக்க என்ன மாதிரியான உணவுகள் எடுக்கலான்னு. பட் இதெல்லாம் சொல்லும் பொழுதும் யூஸ்வலாக பிராங்கியல் ஆஸ்துமா, சைனிசைட்டிஸ் இதை பற்றி பேசும் பொழுதும் நம்ம சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா nitric oxide, nitric oxide, nitric oxide அப்படிங்கக்கூடிய வாயு. ஸோ இந்த வாயு ஆனது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக நமக்கு கிடைக்கக்கூடியது. எந்த வகையில் நேச்சுரலாக கிடைக்கும் அப்படின்னா, நம்ம காற்றை உள்ளிழுக்கிறோன்னு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மூக்கின் வழியாக இழுக்கும் பொழுது அந்த மூக்கில் இருக்கக்கூடிய சின்ன இரத்த நாளங்களின் வழியாக அது உரியப்பட்டு நம்ம இருதயத்திற்கும் இரத்த நாளத்திற்கும் வரும். ஸோ இந்த நைட்ரிக் ஆக்சைடு இருந்தால் தான் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இரத்த நாளங்களில் இரத்த ஓட்டம் சீராக இருக்கும், நல்ல விரிவு, அந்த டைலட்டேஷன் நார்மலாக வந்து இருக்கும், அதோட ஃப்ளெக்சிபிலிட்டி எல்லாம் நார்மலாக இருக்கும். ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ என்ன அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் வந்து நிறைய பேருக்கு சுவாசமே வந்து சீராக இருக்கிறது கிடையாது. ஸோ நேசலில் வந்து பாலிப் இருக்குது, சைனசைட்டிஸ், இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கனால மூக்கின் வழியாக வந்து சுவாசிக்கிறது குறைஞ்சு போயிடும். ஸோ வாயின் வழியாக தான் சுவாசிப்பாங்க. நம்ம முன்னாடியே சில பதிவுகளை சொல்லியிருக்கோம், யாருக்கு மூக்கின் வழியாக சுவாசம் சீராக இல்லையோ அவர்களுக்கு இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு. அதனால தான் யூஸ்வலாக என்னென்னா கொரட்டை விடுபவர்களுக்கு ஏன் இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னா, குரட்டை அப்படிங்கிறப்ப எப்போ ஏற்படும் அப்படின்னா தூங்கும் பொழுது மூக்கின் வழியாக சுவாசிக்காமல் வாயின் வழியாக சுவாசிப்பாங்க. அப்படியே தொடர்ந்து சுவாசிக்கும் பொழுது அவங்க நாக்கும் தடிக்கும், மேலே இருக்கக்கூடிய அந்த சாஃப்ட் பேலட் அந்த தசைகளும் தடிக்கும் பொழுது ஸோ அந்த உள்ளே போகக்கூடிய அந்த காற்று இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு வைப்ரேஷனோட குரட்டையாக வெளிப்படும். பட் இதனால ஏன் ஹார்ட் வந்து நமக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா, ஏன்னா நைட்ரிக் ஆக்சைடு நமக்கு கிடையாது. ஸோ அப்போ சுவாசம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது இல்லாமல் சில உணவுகள் இருக்குது நமக்கு நைட்ரிக் ஆக்சைடு கிடைப்பதற்கு. ஸோ அந்த வகையில் 5 உணவுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் உணவு பீட்ரூட்டு. ஸோ பீட்ரூட்டில் நார்மலாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சில பதிவுகளை பார்த்துருக்கோம். பீட்ரூட்டில் நைட்ரேட்ஸ் வந்து நல்ல கான்சன்ட்ரேஷனில் இருக்குது. ஸோ இந்த நைட்ரேட்ஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செரிமானத்திற்கு பின்ன நைட்ரிக் ஆக்சைடாக வந்து வெளிவரும். ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னா இரத்த ஓட்டத்தை இரத்த நாளங்களில் சீர்படுத்தும். அதனால தான் இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு நம்ம பீட்ரூட் சாப்பிட சொல்கிறது. அது மாதிரி பீட்ரூட் சாப்பிட்டா ஹீமோக்ளோபின் அதிகரிக்குங்கிற காரணம் என்ன, பீட்ரூட்டில் பெருசாக இரும்புச்சத்து கிடையாது. ஆனால் பீட்ரூட்டில் நைட்ரேட் இருக்கப்ப அது என்னவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரிக் ஆக்சைடாக மாறும். ஸோ நைட்ரிக் ஆக்சைடாக மாறும் பொழுது இரத்த நாளங்கள் விரிவடையும், இரத்த ஓட்டம் சீராக இருக்கும். சீராக இருக்கும் பொழுது ஆக்சிஜனும் சீராக போகும், அதனோட ஹீமும் கம்பைன் பண்ணி போகிறதுனால இரும்புச்சத்து கிடைக்கும்னு சொல்லப்படக்கூடிய காரணம் அதனால தான். அடுத்து கீரை வகைகள். ஸோ கீரைகள்லையும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரேட்ஸ் இருக்குது. அதனால தான் அதை சூடு பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஏன்னா நைட்ரைட்ஸாக மாறும், நைட்ரோசமைனாக மாறும், கேடு விளைவிக்கும்னா. ஆனால் இதை சமைத்து அப்படியே சாப்பிடும் பொழுது அது நமக்கு நைட்ரிக் ஆக்சைடை வந்து கொடுக்கும். ஸோ இதுவும் தான் இரும்புச்சத்துக்கும் ஒரு காரணம், இன்னொன்று ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லக்கூடிய காரணம் அதுதான். அடுத்து citrus fruits. So citrus fruits குறிப்பாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மிலான், இதிலெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா சிட்ருலின் இருக்குது. நார்மலாகவே இது என்ன பண்ணும் அப்படின்னா நைட்ரிக் ஆக்சைடை வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணும். ஸோ அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரிக் ஆக்சைடு உற்பத்திக்கு வாட்டர் மிலான்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பூண்டுக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரிக் ஆக்சைடை வந்து அதிகரிக்கக்கூடிய தன்மை உண்டு. ஸோ நம்ம பல பதிவுகளில் போட்டோம். பூண்டை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பூண்டு வாட்டராக வந்து எடுக்கணும், இல்லை பூண்டை தோலோடு வதக்கிட்டு மென்று சாப்பிட்டுட்டு நம்ம வந்து வெந்நீர் வந்து குடிக்கணும். ஸோ அது ரொம்ப முக்கியம். டார்க் சாக்லேட்ஸ்லேயும் நைட்ரிக் ஆக்சைடை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. அடிஷ்னலாக என்ன அப்படின்னா இரத்த நாளங்கள் சேதமடையாமல் காக்கக்கூடிய தன்மையும் இதில் இருக்குது. ஸோ இந்த 5 உணவுகளும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நைட்ரிக் ஆக்சைடு அதிகமாகும். ஸோ இது இருதயத்திற்கும் இரத்த நாளங்களுக்கும் மட்டும் கிடையாது, சுவாசத்திற்கும் நன்மைப்படும். புத்துணர்வோடு இருக்க சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, தூக்க தூக்கமாக வருதுன்னு சொல்கிறவங்க இந்த 5 உணவுகளையும் டெய்லி எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நன்மை பயக்கும். குறிப்பாக டார்க் சாக்லேட்ஸ்லாம் டெய்லி நைட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பீஸ் டார்க் சாக்லேட் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா தூக்கமும் நன்மையாக இருக்கும். மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு தூங்கி விழுந்த மூஞ்சியாக ஒரு டயர்ட்னஸ், அந்த ட்ரௌசினஸ் அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த 5 உணவையும் எடுத்துக்கோங்க. நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையானாலும் சரி, இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனையானாலும் சரி, இரத்த நாளம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையானாலும் சரி, குரட்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனையானாலும் சரி, இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்க வழிவகுக்கும். நன்றி.